First of all email எ எவ்ளோ இம்பார்ட்டன்ட்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம ஓகே ஒரு ப்ராடக்ட் சூஸ் பண்றோம், வெப்சைட் போட்டோம். நம்மளுக்கு ஒரு என்கொயரி வருது. அந்த என்கொயரியோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே இமெயில்ல தான் வரும். நம்மளுக்கு இமெயில்ல தான் அந்த மெசேஜ் வரப்போது. ஸோ அந்த மெசேஜ வந்து நம்ம எப்படி ஒரு அ ஆர்டரா கன்வெர்ட் பண்றோம். அதுதான் அந்த ஃபுல் ப்ராசஸே. ஏ டூ இசட் எல்லாமே இமெயில்ல தான் போப்போது. நீங்க என்னதான் WhatsApp, Messengerல சேட் பண்ணா கூட, நம்மளுக்கு எண்ட் ரிசல்ட் இதுல தான் இருக்கும். ஸோ இது கூட தெரியலன்னா, பேசிக்கான அ இதுதான். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ன்றதே இந்த பிசினஸ்க்கு இமெயில். அது நம்மளுக்கு எப்படி டைப் பண்றது, எப்படி அனுப்புறதுன்னு நம்மளுக்கு அது தெரியலன்னா, கண்டிப்பா எல்லாமே தப்பா தான் போகும். லாஸ்ட்ல நம்மளுக்கு தான் லாஸ் ஆகும். ஸோ இது வந்து நம்ம கண்டிப்பா ஸ்ட்ராங்கா இருக்கணும். சரி, நெறைய பேருக்கு ஆசை இருக்கும் பண்ணணும், பிசினஸ் பண்ணணும்னு. பட் இது தெரியலன்னா இது ரொம்ப கஷ்டம். மத்தவங்க சொல்றாங்க, இது இல்ல உங்களுக்கு இந்த நாலேட்ஜ் இல்லன்னா பரவால்ல, அது இல்லன்னா பரவால்ல, உங்களால முடியும். ஆனா எப்படி முடியும்? இது இல்லன்னா உ உங்களால ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது. இதுதான் பேசிக். ஸோ ஓகே, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உங்களோட அ அ கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வளர்த்துக்கோங்க. அ கொஞ்சம் இங்கிலீஷ் அ இங்கிலீஷ் கோர்சஸ் இப்ப நெறைய கிடைக்குது. அதே மாரி நம்மளுக்கு இப்ப கிராமர் பிர பிரச்சனைலாம் அதே ஆட்டோ கரெக்ட்ல வந்துட போகுது. ஸோ பேசிக்கான கொஞ்சம் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கூட நம்ம ஒரு ஸ்டெப் எடுக்கலாம். நம்ம ஏதாவது பண்ணலாம். பட் ஒண்ணுமே தெரியாம நீங்க வாங்க, நான் உங்களுக்கு கத்து குடுக்குறேன்னா, அது வந்துட்டு அதுலேருந்தே நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். அது வந்து அவங்க அவ்ளோ ஃபேக்கா சொல்றாங்க. அவங்களுடைய பெனிஃபிட்ஸ்க்காக தான் சொல்றாங்கன்னு.